தொடர்ந்து கவிஞர் ப. எழில்வாணன் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்.
இவரை தொடர்ந்து பாவலர் ப. எழில்வாணன், திண்டுக்கல் மாவட்டம் விருப்பாட்சியில் பிறந்தவர். பள்ளி படிப்பை பள்ளப்பட்டி உயர்நிலைப் பள்ளியிலும் கல்லூரி படிப்பை பழனியாண்டவர் கலைக்கல்லூரியிலும் முடித்தவர். அதற்காக புதுக்கவிதை ஓர் ஆய்வு என்னும் பொருளில் ஆய்வு செய்து பாராட்டப்பட்டு ரூபாய் 36,000 பணமளிப்பு பெற்றுள்ளார். தமிழ்நாடு அரசின் அகவை மிகுந்த தமிழறிஞர் உதவித்தொகையை 2006 முதல் பெற்று வருகிறார். பல்வேறு சிறப்புகள் பெற்ற ஐயா அவர்களுக்கு புத்தக திருவிழாவின் வாழ்த்துக்களை இங்கே பதிவு செய்து கொள்கின்றோம். அடுத்ததாக
கடந்த 19 ஆண்டு காலமாக நம்முடைய மண்ணின் மைந்தர், எங்கள் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய ஐயா வாசி குழந்தைசாமி அவர்கள் கரூர் மாவட்டத்திலே பயிலுகின்ற பள்ளி மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். ஒவ்வொருவருக்கும் மற்ற மாணவ மாணவியர்களும் தங்கள் கல்வியிலே சிறக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பாக எங்கள் ஐயா வாசி குழந்தைசாமி ஐயா அவர்களுடைய பெயரிலே இந்த பகுதியிலே அறக்கட்டளையை உண்டாக்கி எங்களுடைய ஐயா வாசேக்கு அவர்கள் அதற்கு எல்லா வகையிலும் உதவி செய்து எங்களை எல்லாம் இயக்கிக் கொண்டிருந்தார்கள்.
அதற்கான அவர்களுக்கு அரசியல் சூழ்நிலையும் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுடைய கலாச்சார புரட்சியெல்லாம் நடந்தாலும், எத்தனையோ மாற்றங்கள் நடந்தாலும், சீனாவை பற்றி சொல்லும் பொழுது நமக்கு மிகவும் வியப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைய 6 நாம் நமக்கு இருக்கிற சூழ்நிலையில் நாம் 6வது இடத்தில் இருக்கின்றோம். அதுவே நமக்கு பெரிய லட்சியம் என்று சொல்லப்படுவார். ஆனால் இந்த சீன நாகரிகத்தை பற்றி விரிவாக யாருமே தெரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா சீனா என்றாலே அவர்கள் எதுவுமே அவர்கள் வெளிப்படையாக பேசுவதில்லை. ஆனால் பாராட்டக்கூடிய ஒன்று, அதை பற்றி விரிவாக பத்திரிகைகளில் எழுதி எந்த காரணத்துக்காகவும் எதுக்காக இதை நீங்கள் இப்படி மாற்றினீர்கள், அவரை அமர்நாத்தை மாற்றினீர்கள், அதனால் அந்த ஆய்வு வந்து தொய்வு ஏற்பட்டுள்ளது என்று சொன்ன பொழுது அதற்கு மறுபடியும் இப்பொழுது மீண்டும் அதற்கு நிதியை ஒதுக்கி ஏதோ செய்கிறார்கள் என்று சொல்லி.
மாணவிகள் அனைவரும் உங்களது பலத்த கைதட்டலுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றனர்.
விருது வழங்கும் நிகழ்வு. டாக்டர் வா.செ. குழந்தைசாமி இந்திய பொறியியல்.